உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம்னா, arachalur பகுதிகளில் அரசியல் கடந்த ஒரு சமூக இயக்கமாக theerthagiri மக்கள் இயக்கம் தோற்றுவிக்கப்பட இருக்கு. ஆமா, வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை சரியாக காலை ஏழு மணி அளவில் arachalur பகுதியில இந்த இயக்கமானது தோற்றுவிக்கப்படுது. இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்படுவதற்கான நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். தொடர்ந்து நம்ம சமூகம் சில சமூக விரோதிகளால் பெரிய இன்னல்களை சந்திக்குது. போலி பிசிஆர் மற்றும் வேணுமென்றே ஒரு தொழில் தொடங்கினோம்னா நம்ம கிட்ட வந்துட்டு பணம் கேட்டு தகராறு செய்வது, அப்படி பணம் தர மறுத்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லூதன முறையில் மிரட்டி அப்பாவி மக்களிடமிருந்து பணம் பறித்து அதிலிருந்து வயிறு வளர்க்கக்கூடிய சில அயோக்கியர்கள் தொடர்ந்து இந்த வேலையவே செய்யறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் எல்லா சமூகத்திலையுமே இருப்பாங்க. அந்த arachalur பகுதிகளில் இதே வேலையா தொடர்ந்து கொங்குவேளாள கவுண்டர்கள், நாடார்கள், வேட்டுவ gounder சமூகம், செட்டியார், முதலியார் போன்ற பல சமூகத்துக்கு இடையூறாவே சில கயவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வண்ணமாக இந்த theerthagiri மக்கள் இயக்கமானது தோற்றுவிக்கப்படும். நம்மை ஒருவன் எதிர்க்க துணிந்தால் எந்த நிலையிலும் அவனை நீ எதிர்த்து நில், போராடாத இனம் அடிமைப்பட்டு போகும் என்ற கோட்பாட்டோடு அரசியல் கடந்த இன உணர்வோடு கொங்குவேளாள gounder சமூகத்தின் உரிமைக்காக தோற்றுவிக்கப்படும் இந்த இயக்கத்தை முழு மனதோடு நம்ம ஆதரிப்போம். இப்படியான சங்கங்கள் தான் இனிவரும் காலங்களில் கொங்குவேளாள gounder சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும், விவசாய பெருங்குடி மக்களுக்கும், தொழில் முனைவோர்களுக்கும், நம்மோடு வாழக்கூடிய பிற சமுதாய மக்களுக்கும் ஒரு அரணாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. எனவே யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் நேரில் சென்று உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். போராடாத இனம் அடிமைப்பட்டு போகும். எனவே நம்ம தொடர்ந்து நம்ம வாக்கில் நம்ம வேலை செஞ்சுட்டு காட்டுல மேட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு தொழில் செய்து பிறரையும் வாழ வைத்து நாமும் வாழ்ந்து, முன்னொரு காலத்தில் ஆயுதத்தை ஏந்தி நம் முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. அதையெல்லாம் கடந்து இன்று படிப்பறிவு தான் நம்மை உயர்த்தும் என்ற உயரிய எண்ணத்தோடு நம்ம எல்லாம் வாழ ஆரம்பிச்சிட்டோம். அப்படிப்பட்ட சூழல்ல நம்மை மீண்டும் நீ பழைய பாதைக்கே வா, ஆயுதத்தையே கையிலேந்து நீ எதுக்கு படிச்சு அரசு துறையின் அதிகாரத்தை நீ சுவைக்கிற, உன்னுடைய பழைய பாதைக்கே வான்னு சொல்லி நம்ம நம்மளை தொடர்ந்து வன்மத்தோட ஒருத்தன் அணுகிக்கிட்டே இருக்கான். அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் படிப்பறிவின் மூலம் அதிகாரத்தை அடைந்து நம்ம அவங்களுக்கெல்லாம் பதிலடி சொல்லணும். அப்படி படிப்பறிவின் மூலமாக அதிகாரத்தை அடைந்த அதிகாரிகளும் இல்ல அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் களைய செய்வதற்கு உறுதுணையாக இருங்கிறது தான் ஒரு வேண்டுகோளாக இந்த இடத்துல நாங்க மீண்டும் பதிவு செய்யறோம். படிப்பறிவு மட்டுமே நமக்கான தெளிவை கொடுக்கும். ஒற்றுமையாக இருப்போம் அரசியலை கடந்து. அப்படி அரசியல் கடந்த இன உணர்வோடு தோற்றுவிக்கப்படும் சங்கங்களாக பல சங்கங்கள் உருவாக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு சங்கமாக இந்த arachalur பகுதியில் தோற்றுவிக்கப்படும் இந்த theerthagiri மக்கள் இயக்கம் இனிவரும் காலங்களில் ஒரு நல்ல நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஒற்றுமையான சமூகமே உயர்வான சமூகம். ஒன்றுபடுவோம், வென்றிடுவோம்.